போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா, உங்க விஜய் உங்க விஜய் தனியார் இல்ல கடல்னா, மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
நாமக்கல்லில் மக்களை சந்தித்து பேசுவதற்காக பரப்புரை வாகனத்தில் தவெக தலைவர் விஜய் புறப்பட்டார். பரப்புரை வாகனத்தில் ஏறும் விஜய்க்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்து வருகின்றனர். பரப்புரை வாகனத்தில் தவெக தலைவர் விஜய் தற்பொழுது நாமக்கல்லுக்கு புறப்பட்டுள்ளார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். நாமக்கல்லில் இன்று மக்களை சந்தித்து பரப்புரையில் ஈடுபட இருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் தற்பொழுது வாகனத்தில் புறப்படக்கூடிய அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இருக்கிறார். மதிவாணன், வணக்கம். இன்று தவெக தலைவர் விஜய் நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் பரப்புரையில் ஈடுபட இருக்கிறார். முதற்கட்டமாக நாமக்கல்லுக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது பரப்புரை வாகனத்தில் விஜய் ஏறி புறப்பட்டிருப்பதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்னும் எத்தனை மணி நேரத்தில் இந்த பரப்புரையில் அவர் பேச இருக்கிறார்? என்னென்ன இன்றைய நிலவரப்படி விஷயங்கள் பேச உள்ளார்? முழு விவரங்கள்.
வணக்கம் சலோனி. தமிழில் திரைப்பட பிரபல நடிகரமாக இருந்து வருகிற விஜய் மற்றும் தவெக தலைவராக இருந்து வரக்கூடிய விஜய் அவர்கள் மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்வதற்கு தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று வருகிறார். அதனுடைய அடிப்படையில் தான் இன்று நாமக்கல் வருகை தந்திருக்கிறார். நாமக்கல் வருகை தந்த அவரை ஏராளமான அவருடைய ரசிகர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்க்க முடிகிறது. அதே சமயம் தற்சமயம் அந்த பிரச்சார வாகனத்தில் ஏறுகிற பொழுது அவருக்கு பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த ஆராத்தி என்னும் நிகழ்வை நடத்தியிருக்கின்றனர். இன்ப முகத்தோடு இன்முகத்தோடு அனைத்து வரவேற்புகளையும் ஏற்றுக்கொண்ட விஜய் அவர்கள் தற்சமயம் அந்த பிரச்சார வாகனத்தில் ஏறி இருக்கிறார். ஏராளமான அவருடைய ரசிகர்கள் காத்திருக்கிற காரணத்தினால் தொடர்ந்து அந்த வாகனமானது மெல்லத்தான் நகர்ந்து அங்கே பிரச்சாரம் செய்யக்கூடிய இடத்திற்கு சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த பிரச்சாரம் என்பது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்திற்கு மேலாக பொதுமக்களிடையே அவர் உரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் அவர் திமுகவை மட்டுமே விமர்சித்து பேசி வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த முறை அவர் யாரை விமர்சித்து பேச போகிறார்? அரசியல் கட்சிகள், அதாவது பிற கட்சிகளையும் விமர்சித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அல்லது திமுகவை மட்டுமே வசைப்பாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்விகளும் நம்மிடம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் தொடர்ந்து லட்சக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அவரை காண்பதற்கு தொடர்ந்து காத்திருக்கின்றனர். திருச்சி விமான நிலையத்திலே அவருடைய ரசிகர்கள் ஏராளமானோர் காத்திருந்த அந்த நிகழ்வுகளில் எல்லாம் பார்க்க முடிந்தது.
அதே போல காவல்துறையினரை பொறுத்தவரையில் பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவற்றில் நாம் சிலரை பார்த்தோமானால் ஆம்புலன்ஸ், அதாவது அவசர ஊர்திகளுக்கு எந்தவித இடையூறுகளையும் யாரும் ஏற்படுத்தக்கூடாது. பொதுமக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த சட்ட ஒழுங்கு சீர்கெடும் வகையில் யாரேனும் நடந்து கொள்ளக்கூடாது போன்ற பல்வேறு விதிமுறைகளை விதித்துதான் இந்த கூட்டம் என்பது தற்சமயம் நடைபெற்று வருகிறது. விஜயை பொறுத்தவரையில் தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையும் கூட அவருடைய கொள்கை என்ன, அவருடைய சித்தார்ந்த கொள்கைகள் என்ன போன்றவைகளை உடனடியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு புரிந்தாக வேண்டும் என்று மற்ற அரசியல் எதிர்கட்சி தலைவர்களும் தெரிவித்து வருகின்றனர். இதுவரை மேடைக்கு மேடை திமுகவை வசைப்பாடுகிறாரே தவிர அவருடைய கொள்கை என்ன, நான் முதலமைச்சரானால் மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன் போன்ற கருத்துக்களை அவர் சொல்ல மறுக்கிறார். திமுகவை மட்டுமே வசைப்பாடுகிறார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். தொடர்ந்து சனிக்கிழமை மட்டுமே வரக்கூடியவன் நான் அல்ல என்று கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக கூட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விஜய் அவர்களை விமர்சனம் செய்திருந்தார். சனிக்கிழமை மட்டும் வெளியில் வருபவன் அல்ல நான், எல்லா ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை என்று எந்த கிழமையும் தெரியாமல் வெளியில் வந்து மக்கள் பணியாற்றக்கூடியவன் நான் என்ற கருத்தை அவர் பொதுவெளியில் வெளியிட்டிருந்தார். அவற்றுக்கெல்லாம் விஜய் தற்சமயம் பதில் சொல்வாரா என்ற பெரும் எதிர்பார்ப்பானது பொதுமக்களிடையே இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அவருடைய ஆரம்ப காலகட்ட அரசியலை பொறுத்தவரையில் இல்லத்துக்குள் இருந்து அவர் அரசியல் பேசுகிறார், அவர் அலுவலகத்திலிருந்து அரசியல் பேசுகிறார். வெளியில் வர சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். தற்சமயம் அந்த விதிகளின் அடிப்படையில் தான் அவர் வெளியில் வந்திருக்கிறார் என்று சொல்லலாம். தொடர்ந்து இன்னும் பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்கிறார். இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை அவருடைய பிரச்சாரம் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய பொழுதில் நாமக்கலை அந்த பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு மீண்டும் அவர் கரூர் மாவட்டத்திற்கு செல்கிறார். கரூரில் என்ன விதமான விஷயங்களை எடுத்துரைக்கப் போகிறார் என்ற பெரும் எதிர்பார்ப்பானது இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல் என்று சொன்னால் அனைவரையும் விமர்சிக்க வேண்டும், அனைவருடைய அந்த கருத்துக்களையும் தெரிவிக்க வேண்டும். தான் என்ன செய்ய போகிறேன் என்ற கருத்துக்களை தெரிவிக்க வேண்டுமே தவிர ஒரு கட்சியை மட்டுமே சார்வது எந்த விதத்தில் நியாயமானது என்று பல எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் கூறி வரக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவை கடந்த சில நாட்களுக்கு முன்பாக, அதாவது மதுரையில் நடைபெற்ற இரண்டாவது மாநில மாநாட்டில் ஒரு விமர்சனம் என்பதை முன்வைத்தார். அந்த விமர்சனத்தை நாம் பார்த்தோமானால் அதிமுக தற்சமயம் யார் யார் கையிலோ இருந்தது, ஆனால் தற்சமயம் யார் கையில் இருக்கிறது என்ற வேதனையை வெளிப்படுத்தியிருந்தார். அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவருக்கு அரசியல் தெரியாது, யார் கையில் இருக்கிறது என்பது அவருக்கு தெரியவில்லை போல போன்ற கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருந்தார். அவருடைய இந்த அரசியல் பயணத்தை நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட அதிமுகவை ஒரு முறை விமர்சித்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக திமுகவை மட்டுமே விமர்சித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிற சட்டமன்ற தேர்தலில் இவருடைய பிரச்சாரம் என்பது எந்த விதத்தில் கை கொடுக்க போகிறது, கூடுகிற கூட்டமெல்லாம் வாக்காக மாறுமா, வாக்காக மாறுவதற்கு வாய்ப்பில்லை என்ற பல்வேறு கருத்துக்கள் நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் திருமாவளவனும் கூறியிருந்தார், கூடுகிற கூட்டமெல்லாம் வாக்காக மாறாது என்று.
அதற்கு பிறகு இவரை போலவே உச்ச நடிகராக இருந்து அரசியல் களத்திற்கு வருகை தந்த கமலஹாசன் கூட செய்தியாளர்களை சந்தித்த போது மிக தெளிவாக தெரிவித்திருந்தார். எனக்கும் அளவுக்கு அதிகமான கூட்டம் வந்தது, ஆனால் அந்த கூட்டம் எல்லாம் எனக்கு வாக்காக மாறவில்லை. அதே காரணத்தினால் அந்த அனுபவம் எனக்கும் இருக்கிறது என்று சொல்லியிருந்தார். இது விஜய்க்கும் பொருந்தும் என எதிர்பார்க்கிறேன் என தெரிவித்திருந்தார். இந்த கூடுகிற கூட்டம் எல்லாம் எப்பொழுது வாக்காக மாறும் என்பது நிச்சயமாக பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிற பட்சத்திலும் கூட தேவையான அந்த வாக்குகளை வாக்குகளின் சதவீதத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து நான் பார்க்க வேண்டும். அதே போல விஜயகாந்தை பொறுத்தவரையில் சினிமாவில் இருந்து அவரும் உச்சத்தில் இருந்து பல கோடிகளை சம்பாதித்த நடிகர் தான். அரசியலுக்கு வருகை தந்த பொழுது அவரிடம் பெரிய எதிர்பார்ப்பு என்பதெல்லாம் இருந்தது. ஆனால் எதிர்கட்சி தலைவர் வரை அவருக்கு பொதுமக்கள் அந்த அங்கீகாரத்தை அளித்தார்கள். அவருடைய உடல்நிலையின் காரணமாக அந்த முதலமைச்சர் கனவு என்பது அவருக்கு பலிக்காமல் போயிருந்தது. ஆனால் விஜய்க்கு அந்த கனவு பலிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் அரசியலில் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டும். அரசியல் என்பது ஒரு பெரும் கடல், அதில் பல்வேறு அலைகளை கடந்து, அதாவது எதிர்நீச்சல் என்று சொல்லக்கூடிய அந்த அலைகளை கடந்து அவர் வெற்றி பெறும் பட்சத்தில் மட்டுமே நிச்சயமாக விஜயினுடைய அந்த கனவுகள் பலிக்கும் வண்ணம் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் உயர் கோபுரங்களில் இந்த தொண்டர்களை பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் ஏறக்கூடாது என்ற உத்தரவானது இருந்து கொண்டிருக்கிறது. தொண்டர்கள் அவ்வாறு ஏறுகிற பட்சத்தில் அவர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் செல்கிற இடமெல்லாம் தற்சமயம் கூட்டம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்குள் அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த இடத்திற்கு செல்வார். அங்கே பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறார் என்ற பெரிய எதிர்பார்ப்போடு அங்கே ரசிகர்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றனர். சலோமி,
மதிவாணன், நீங்க கூறியது போலவே மாவட்டம் வாரியாக தவெக தலைவர் விஜய் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலையில் திமுக கட்சியை விமர்சனம் செய்து அவர் பேசி வரக்கூடிய அந்த நம் செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள விவகாரங்களை அவர் எடுத்து முன்வைத்து பேசி வருகிறார். கடந்த முறை நாகை மாவட்டத்தில் அலையாத்தி காடு விவகாரங்கள் தொடர்பாகவும் அவர் ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். அதே போல தற்பொழுது நாமக்கல் மாவட்டத்தில் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது நாமக்கல் கிட்னி திருட்டு சம்பவம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பூதாகரமான நிலையில் இந்த சம்பவத்தை பற்றி அவர் பேச வாய்ப்பு இருக்கிறது.
நிச்சயமாக அவருக்கான அந்த பல்வேறு அரசியல் அனுபவங்கள் என்பது தற்சமயம் ஏற்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. தொலைக்காட்சிகளில் நிச்சயமாக செய்திகளை அவர் பார்த்திருப்பார், நாளிதழ்களை அவர் படித்திருப்பார் என்று சொன்னால், இல்ல இல்ல நாளிதழ்களை அவர் பார்த்திருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக அது சாத்தியமானதாக தான் இருக்கும். இந்த கிட்னி திருட்டு பற்றியான முழு விஷயங்களை அவர் தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் என்று சொன்னால் தற்சமயம் சட்டம் ஒழுங்குகளில் ஏற்படக்கூடிய அந்த முழுமையான பிரச்சனைகளை எடுத்துரைப்பதுதான் அந்த அரசியலாக்கப்படுகிறது. அதே காரணத்தினால் இவரும் தற்சமயம் அந்த அரசியல் சார்ந்த கருத்துக்களை நிச்சயமாக தெரிவிப்பார். கிட்னி திருட்டு போன்ற விஷயங்களை நிச்சயமாக அவர் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தற்சமயம் வரை ஏற்பட்டிருக்கிற சட்ட ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை பேசுகிற பொழுதுதான் ஒரு அரசியல்வாதியாக அவர் முழுமை பெறுவாரே தவிர வசைப்பாடுவதில் எந்தவித பயனும் இருக்காது என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட தொடர்ந்து பல்வேறு அரசியல் கருத்துக்கள் என்பதை தெரிவித்து வருகிறார்கள். விஜயை பொறுத்தவரையில் தற்சமயம் அங்கே தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை ரசிகர்களிடையே தெரிவிப்பார்கள். ரசிகர்களை பொறுத்தவரையில் தொடர்ந்து அவருடைய உரையை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன விதமான உரைகளை தெரிவிப்பார், என்னென்ன விதமான கருத்துக்களை தெரிவிக்கப் போகிறார் என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
மதிவாணன், தொடர்ந்து அரசியல் விமர்சகர்கள் தரப்பில் ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. தவெக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்ளும் போது அதிக அளவு கூட்டமாக கூடினாலும் அது ஓட்டாக மாறாது என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்து வருகின்றனர். குறிப்பாக அவர் நீங்கள் கூறுவது போலவே வசைபாடுவது மட்டும் ஒரு அரசியல்வாதியாக ஆகுவதற்கான தகுதி கிடையாது. என்னென்ன வாக்குறுதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் பொழுது அளிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ள நிலையில் மக்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது? அவர்களுக்கு எந்த மாதிரியான ஆதரவு பிரதிபலிக்கிறது?
ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிற அந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பல்வேறு அரசியல் கருத்துக்கள் என்பது தொடர்ந்து இருக்க வேண்டும். அதே போல ஒரு அரசியல் கட்சி தன்னை முழுமை பெற வேண்டும் என்று சொன்னாலும் அதே போல அந்த அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் நிச்சயமாக ஒரு ஆட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவற்றிற்கான அந்த முழுமையான வாக்குறுதிகள் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அவ்வாறு வாக்குறுதிகள் தெரிவிக்கிற பட்சத்தில் தான் அவர்கள் அந்த ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இலவசங்களை அள்ளி அள்ளி வீசுகிற அந்த வாக்குறுதிகள் என்பதை தற்சமயம் பொதுமக்களிடையே ஒரு பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிமுகவை பொறுத்தவரையில் பல்வேறு வாக்குறுதிகள், இலவசங்கள், அந்த குழந்தைகளுக்கான மடிக்கணினி, அதே போல மிதிவண்டி போன்றவைகள் எல்லாம் பேசப்பட்டது. தாலிக்கு இலவச தங்கம் உள்ளிட்ட திட்டங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் வழங்கப்பட்டது, வாக்குறுதிகளாக கொடுக்கப்பட்டது. அதனுடைய அடிப்படையில் தான் அந்த அதிமுகவானது ஆட்சியை கைப்பற்றியது. தற்சமயம் நடைபெற்றிருக்கிற அந்த திமுக அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றிய பொழுது பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தது, வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. அவற்றை நாம் பார்த்தோமானால் அந்த கடன்கள் என்பது தள்ளுபடி, இளைஞர் இளைஞர்களுக்கான கடன்கள் என்பது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது.